அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute T N P S C channel. நான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா class eleven twelve polity, so eleventh டுவெல்த்தில் இருக்க பாலிட்டி புக்கில் இருக்க Box Information தான் பார்க்கணும். ஸோ eleventh twelfth வந்து ஏற்கனவே ஹிஸ்ட்ரி வந்து பார்த்துட்டோம். ஸோ இது வந்து பாலிட்டி Box Information வந்து பார்க்க போகிறோம். ஜாகிரஃபியை பொறுத்தவரை உங்களுக்கு டென்த்து புக் மட்டும் படித்தாலே போதும் உங்களுக்கு. குரூப் ஒன் group two எல்லா எக்ஸாமுக்கும் குரூப் ஃபோர் எல்லாத்துக்குமே டென்த்து புக் படித்தாலே ஓரளவு போதும் உங்களுக்கு ஜாகிரஃபிக்கு. ஸோ இது தவிர்த்து உங்களுக்கு ஏன்னா சிலபஸ்லேயே உங்களுக்கு இந்தியன் ஜாகிரஃபி தான் இருக்கும் ஜாகிரஃபியை பொறுத்தளவு. சரி, அதனால டென்த்து புக் படித்தா போதும். ஸோ பாலிட்டி இந்த மாதிரி ஹிஸ்ட்ரிக்கு தான் eleventh twelfth நீங்கள் படிக்கணும், ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால இன்னைக்கு ஹிஸ்ட்ரி வந்து ஏற்கனவே போட்டோம் நம்ம eleventh twelfth. அதை பார்க்காதவங்க ஸோ பிளேலிஸ்ட்டை ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா eleventh twelfth புக்கில் இருக்கிற பாலிட்டி Box Information வந்து கேட்டிருந்தீங்க நிறைய பேர். ஸோ அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இதில் ரெண்டுமே இருக்கும், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, கிராம சுயராஜ்யம் என்ற எனது கருத்து அருகாமையில் வாழ்வோரின் முக்கிய விருப்பங்களுக்கான சுதந்திரம் மற்ற இதர சார்பு தேவைப்படுவதால் சார்பு தன்மையும் கொண்ட முழுமையான குடியரசு கொண்டதாகும் அப்படின்னு சொன்னவர் தான் மகாத்மா காந்தி. இந்த கிராம சுயராஜ் கிராமத்தை பத்தி மோஸ்ட்லி பேசியிருக்கிறது வந்து மகாத்மா காந்தி தான். சரியா? ஸோ கிராம சுயராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பார் மகாத்மா காந்தி. ஸோ இந்த பேராகிராஃப்னா கொடுத்து குரூப் ஒன் லெவல்னா அந்த பேராகிராஃப் இந்த பேராகிராஃப் மாதிரி கொடுத்து இது சொன்னது யாருன்னு கேட்கலாம். ஸோ இது வந்து சொன்னது வந்து மகாத்மா காந்தி. இந்த மாதிரி பாக்ஸில் இருக்கிறது தான் கேட்பாங்க. சரியா? ஸோ அடுத்து பார்லிமெண்ட், ஸோ நாடாளுமன்றம். ஸோ நாடாளுமன்றம் பொறுத்தளவு உங்களுக்கு தெரியும், குடியரசுத் தலைவர், மாநிலங்களவை, ராஜ்யசபா, மக்களவை, லோக்சபா அப்படின்னு சொல்லிட்டு மூணு இருக்கும். ஸோ மா குடியரசுத் தலைவரை பொறுத்தளவு உங்களுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றத்தின் ஈரவைகளின் உறுப்பினர்கள் மற்றும் மாநில ஒன்றிய ஆளுமை ஆளு ஆளுகைக்கு உட்பட்ட பகுதி சட்டமன்றங்களின் உறுப்பினர்கள் ஆகியோரை வாக்காளர்களாக கொண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்படுகிறது. சரியா? அப்ப குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு யார் யார் வருவான்னு பார்த்தீங்கன்னா, elected members of both houses. சரி, எலெக்டட் மெம்பர்ஸ் மட்டும் வருவாங்க, elected members of both houses. அதே மாதிரி பார்த்து போத் ஹவுசஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. சரி, state legislative assembly council. So both houses of state legislature. அதே மாதிரி யூனியன் டெரிட்டரியில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்ல லெஜிஸ்லேச்சர் இருக்கிற யூனியன் டெரிட்டரி மட்டும் வரும் உங்களுக்கு, டெல்லி அண்ட் புதுச்சேரி மட்டும் வரும், டெல்லி அண்ட் புதுச்சேரி. சரியா? இந்த மாதிரி எலெக்ஷனோட பிரசிடென்ட்டோட எலெக்ஷனுக்கு வந்து வருவாங்க. ஸோ அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. தயாரிக்கப்படி இந்த வாக்காளர் பட்டியல் பட்டியலின்படி தேர்தல் நடத்தப்பட்டு குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்ப குடியரசுத் தலைவர் வந்து இதுதான். ஸோ நாடாளுமன்றத்தின் ஈரவைகளின் உறுப்பினர்கள் மற்றும் மாநில ஒன்றிய ஆளுக்கு ஆளுகைக்கு உட்பட்ட பகுதி சட்டமன்றத்தின் உறுப்பினர்கள் ஆகியோரை வாக்காளர்களை கொண்டு குடியரசுத் தலைவர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். சரி, அடுத்து மாநிலங்களவையில பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி எட்டு உறுப்பினர்கள் மாநிலங்கள் மற்றும் ஒன்றிய ஆளு ஆளுகைக்கு உட்பட்ட பகுதி சட்டமன்றங்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. இதை தவிர பன்னெண்டு, அப்ப இருநூத்தி முப்பத்தெட்டு.
ஒரு பன்னெண்டு சேர்த்தா இரநூத்தி ஐம்பது. சரியா? இரநூத்தி ஐம்பது பேர். ஸோ இரநூத்தி முப்பத்தெட்டு ப்ளஸ் பன்னெண்டு இரநூத்தி ஐம்பது பேர் வந்து வராங்க. சரி, இரநூத்தம்பது பேர் இதில் ராஜ்யசபால வந்து டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வந்து இருக்காங்க. இது வந்து காலம் பார்த்தீங்கன்னா நிரந்தரமா நிரந்தரமான அமைப்பு. ஏன்னா மக்களவைன்றது லோக்சபான்றது கலைக்கப்படக்கூடிய அமைப்பு. ஸோ அஞ்சு வருஷம் ஒரு தாட்டி கலைக்கப்பட்டு தேர்தல் வந்து நடத்தப்படும். இந்த வருஷம் வந்து தேர்தல் வந்து நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடந்திருக்கு. ஸோ அதனால தேர்தலை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கேட்கற சான்ஸ் இருக்கு. அதனால மாநிலங்களவையில் எத்தனை பேர், மக்களவையில் எத்தனை பேர் சொல்லிட்டு மொத்தமாக தெரிஞ்சுக்கோம். அப்போ மாநிலங்களவையில் இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் வந்து இருப்பாங்க. பன்னெண்டு பேர் வந்து நாமினேட் பண்ணுவார். சரி, பிரசிடென்ட் வந்து நாமினேட் பண்ணுவார் பன்னெண்டு பேர். ஸோ நியமனம் குடியரசுத் தலைவர் வந்து நியம குடியரசுத் தலைவரால் பன்னெண்டு பேரும் வந்து பன்னெண்டு பேர் வந்து ராஜ்யசபாலையும் ரெண்டு பேர் வந்து லோக்சபாலையும் பார்த்தீங்கன்னா எலெக்ட் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அப்போ மாநிலங்கள் உறுப்பினர் காலம் ஆறு ஆண்டுகள். ஸோ அப்போ ராஜ்யசபாவோட மெம்பர்ஸோட காலம் பார்த்தீங்கன்னா ஆறு ஆண்டுகள். அது வந்து ராஜ்யசபா வந்து கலைக்கப்படாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கலைக்கப்படாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா? மொத்த மாநிலங்கள் உறுப்பினர்கள் மூன்று மூன்றில் மூன்று ஒரு பங்கு மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்களை இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கும் வகையில் மாநிலங்களவை தேர்தல் நடைபெறுகிறது. இப்போ மூன்றில் three one by three. So மூன்றில் ஒரு பங்கு வந்து இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வந்து ரிட்டையர்ட் ஆவாங்க. இதுவுமே அடிக்கடி கேட்பாங்க. இப்போ மாநிலங்களவை பொறுத்தவரை மொத்தம் இரநூத்தி ஐம்பது மெம்பர், இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் வந்து சட்டமன்றம் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பன்னெண்டு பேர் வந்து பிரசிடென்ட் வந்து நாமினேட் பண்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜ்யசபான்றது கலைக்கப்படக்கூட கலைக்கப்படப்பட முடியாத நிரந்தரமான அமைப்பு. இது வந்து மூணு மூணுல ஒரு பங்கு ரெண்டு வருஷம் ஒரு தாட்டி வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ இதுதான் ராஜ்யசபா. ஸோ இதை பத்தி நல்லா பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியமானது. அப்போ நாடாளுமன்றம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரசிடென்ட் இருப்பாரு, அதே மாதிரி ராஜ்யசபா இருக்கும், அதே மாதிரி லோக்சபா இருக்கும். சரியா? ஸோ ராஜ்யசபா பத்தி பா பிரசிடென்ட் பத்தி பார்த்துட்டோம், ராஜ்யசபாவை பத்தி பார்த்துட்டோம், லோக்சபாவை பத்தி பாருங்க. மொத்த உறுப்பினர் ஐநூத்தி நாற்பத்தஞ்சு. எப்படி வந்து ராஜ்யசபாவில மொத்த உறுப்பினர் இருநூத்தி ஐம்பது இருந்துச்சோ, ஸோ இங்க வந்து மொக்க மக்களை விட மொத்த உறுப்பினர் இருநூத்தி நாற்பத்தஞ்சு. அதுல இரநூத்தி ஐநூத்தி நாற்பத்தி சாரி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ரெண்டு பேர் வந்து பிரசிடென்ட் வந்து நாமினேட் பண்றாரு. இப்போ வந்து இந்த ரெண்டு பேர் நாமினேட் பண்றது லோக்சபால கிடையாது. சரியா? இரண்டா இரண்டு உறுப்பினர் குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படும் ஆங்கிலோ இந்திய சமுதாயத்தினர். ஸோ இது வந்து இப்ப கிடையாது. காலம் ஐந்து ஆண்டுகள். அப்போ லோக்சபாவோட காலம் ஐந்து ஆண்டுகள். ராஜ்யசபா வந்து கலைக்கப்பட மாட்டாது. இது வந்து ஒரு நிரந்தர அமைப்பு ராஜ்யசபா. லோக்சபா வந்து அஞ்சு ஆண்டுகளுக்கு முறை வந்து எலெக்ஷன் நடத்திட்டே இருப்பாங்க. சரியா? மக்களவை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார் குடியரசுத் தலைவர். அப்ப யாருக்கு வந்து மக்களவை கலைக்கும் அதிகாரம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். ஸோ நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் வந்து opposition party no confidence motion, நம்பிக்கையில்லா தீர்மானம் பாஸ் பண்ணி ஸோ அவங்க தீர்மானத்தை என்ன பண்ணணும்னா உறுதி செய்யணும். இல்லாட்டி மக்களவை வந்து கலைக்கப்படும். அந்த கலைக்க மக்களவை கலைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான். இப்போ மக்களவையின் காலம் வந்து ஐந்து ஆண்டுகள். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை எலெக்ஷன் நடந்துட்டே இருக்கும். எலெக்ஷன் நடத்தி இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேரை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர்ல மெஜாரிட்டி பார்ட்டி தான் ஆட்சிக்கு வந்து வருவாங்க. அதுல பிரைம் மினிஸ்டர் தான் என்னது ஆட்சியை வந்து பிடிப்பார். சரியா? இது வந்து குடியரசுத் தலைவர், மாநிலங்களவை, ராஜ்யசபா, மக்களவை, லோக்சபா மூணை பத்தி பார்த்துட்டோம். அடுத்து use of Tamil as court language in Tamil Nadu. சரியா? ஆகஸ்ட் ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தான் தமிழ்நாட்டில் மீ நீதிமன்ற மொழியாக தமிழை பயன்படுத்தினார். சரி, நீதிமன்ற அப்ப தமிழை நீதிமன்ற மொழியாக பயன்படுத்திய ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. இந்த ஆண்டு வந்து ரொம்ப முக்கியம்.
இந்த ஆண்டு பார்த்துக்கோங்க ரெண்டாயிரத்தி பதினாலு தமிழே நீதிமன்ற மொழியாக பயன்படுத்தினர். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா அதாவது பாரத மாநிலங்களின் ஒன்றியம் ஆக இருக்கும். ஸோ உறுப்பு ஒன்று ஒன்று. ஸோ உறுப்பு ஒன்று ஒன்று கீழ் ஒன்று. ஸோ ஆர்டிகல் ஒன்று கீழ் ஒன்று வந்து இது என்ன சொல்லுதுன்னா இந்தியா பாரதம் மாநிலங்களின் ஒன்றியம். So India union of state, that is Bharat Bharat shall be union of ஸ்டேட்னு சொல்றது ஆர்டிகல் ஒன்று உறுப்பு ஒன்று. சரியா, நல்லா பார்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து பொதுக்கணக்கு குழு ரொம்ப முக்கியமானது, பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி. ஸோ இதை பத்தி இன்னும் கொஸ்டின் வந்து கேட்கல. ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. மக்களவை உறுப்பினரிலிருந்து ஒருவர் பொதுக்கணக்கு குழு தலைவராக மக்களவை தலைவரால் நியமிக்கப்படுகிறார். அப்ப மக்களவை தலைவர்னா யார்? ஸ்பீக்கர். இப்போ ஸ்பீக்கர் தான் இந்த பொதுக்கணக்கு குழு உறுப்பினர்லேருந்து ஒருவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்கணக்கு குழுவின் தலைவராக ஸ்பீக்கர் தான் தேர்ந்தெடுக்கிறார். மக்களவை தலைவர் தான் நியமிக்கப்படுகிறார். ஸோ தலைவரால் நியமிக்கப்படுகிறவர் பொதுக்குணு பொதுக்கணக்கு குழு தலைவர். சரியா, இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டாம் ஆண்டு முதன்முறையாக எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவரே பொதுக்கணக்கு குழு தலைவராக மக்களவைத் தலைவரால் நியமிக்கப்பட்டுள்ளார். சரி, அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு முதல் opposition leader of opposition party இருக்காங்க, அவங்க தான் வந்து இந்த பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டியோட சேர்பர்சனா வந்து இருக்காங்க. ஸோ அவர் நாமினேட் பண்றது யாருன்னா ஸ்பீக்கர் தான் எலெக்ட். சரியா, அவ்வளவுதான். ஸோ இதை பார்த்துக்கோங்க. அடுத்து அரசமைப்பு திருத்த சட்ட முன்வரைவு, கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முன்னூற்றி அறுபத்தெட்டு. ஸோ முந்நூற்றி அறுபத்தெட்டு தான் அமெண்ட்மெண்ட்டை பற்றி பேசுது. இந்த அமெண்ட்மெண்ட்டை பற்றி க கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். So article three sixty eight amendment பற்றி பேசுது. இது வந்து நல்லா நான் வச்சுக்கோங்க. பகுதி இருபது பார்ட் டுவெண்ட்டி தான். இந்த பார்ட்ஸ் ரொம்ப முக்கியம். பார்ட் டுவெண்ட்டி வந்து அமெண்ட்மெண்ட்டை பற்றி பேசுது. ஆர்டிகல் வந்து முந்நூற்றி அறுபது. சரியா, அடுத்து தமிழ்நாடு மதுரா மகாஸ் மதராஸ் மாகாணத்தை தமிழகம் என பெயர் மாற்றம் கோரி தியாகி சங்கரலிங்கனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, அதாவது இருபத்தி ஏழு ஜூலை இருபது முதல் அக்டோபர் பத்து வரை எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார். எப்படி நம்ம ஆந்திர பிரதேசத்துல வந்து பொட்டி ஸ்ரீராமுலு வந்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தாரோ, அதே மாதிரி இங்க மதராஸை வந்து தமிழ்நாடை மாற்றக் கோரி உயிர் உண்ணாவிரதம் இருந்தவர் சங்கரலிங்கனார். இதை தேதி பார்த்துக்கோங்க, இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஆகஸ்ட் ஆஹ் ஜூலை ஜூலை இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு முதல் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு வரை. சரி, எழுபத்தாறு நாட்கள் வந்து உயிர் உண்ணாவிரதம் வந்து உயிர் நீத்திருக்காரு. மதராஸ் மாநில பெயர் மாற்ற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மூலம் மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு பெயர் மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மதராஸ் மாநில பெயர் மாற்ற சட்டம் அறுபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மூலம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பெயர் வந்து மாற்றிருக்காங்க. சரி, அண்ணா வந்து பெயர் மாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா வந்து வந்திருப்பாரு. வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மாத்திருப்பாரு, பெயர் வந்து மாத்திருப்பாரு. சரியா, அது அந்த பெயர் வந்து எந்த சட்டத்துக்குள்ள மாத்தினாங்க அப்படின்னா மதராஸ் மாநில பெயர் மாற்ற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மூலம் மாத்தினாங்க. சரியா, மாத்தினாங்க. ஸோ காந்திய வழியில் உண்ணாவிரதம் நோன்பு இருந்து உயிர் நீத்தவர். ஸோ காந்திய வழியில் யாரு? சங்கரலிங்கனார். சரி, நல்லா பாத்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு.
கோரம் ஆஃப் the house, உறுப்பினர்கள் குறைந்தபட்ச எண்ணிக்கை எவ்வளோ இருக்கணும்? ஸோ பத்தில் ஒரு பங்கு. ஸோ எண்ணிக்கையில் பத்தில் ஒரு பங்கு. ஸோ ஏன் பத்தில் ஒரு ஒன் பை டென், பத்தில் ஒரு பங்கு வந்து எண்ணிக்கை வந்து இருக்கணும்னு சொல்றாங்க. அப்போ உறுப்பினர் குறைந்தபட்ச எண்ணிக்கை பத்தில் ஒரு பங்கு. மக்களவை மாநிலங்களவை கூட்டத்தொடர்களை நடத்துவதற்கு, ஜாயிண்ட் சிட்டிங் சொல்லுவாங்கல்ல, ஜாயிண்ட் சிட்டிங், மக்களவை மாநிலங்களவை கூட்டத்தை நடத்துவதற்கு ஒன் பை டென், பத்தில் ஒரு பங்காவது இருக்கணும். சரியா? அடுத்து ஸோ ஒன்றிய ஆட்சித்துறை யூனியன் எக்ஸிக்யூட்டிவ்ல யார் இருப்போம் பார்த்தீங்கன்னா, இப்போ பாராளுமன்றத்தில் யார் இருப்போம் பார்த்தோம், குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவர், லோக்சபா, ராஜ்யசபா வந்து இருக்குன்னு பார்த்தோம். அதே மாதிரி ஒன்றிய ஆட்சித்துறை யூனியன் எக்ஸிக்யூட்டிவ்ல யார் இருப்பா? இந்திய குடியரசுத் தலைவர், இந்திய குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் தலைமையிலான அமைச்சர்கள் மற்றும் அமைச்சரவை. இது போக அட்டார்னி ஜெனரல். சரியா? இது வந்து கொடுக்கல. ஸோ அட்டார்னி ஜெனரலும் இதுல வந்து இருப்பாரு. சரியா? ஸோ இந்திய குடியரசு president, vice president, prime minister, council of minister prime minister, prime minister with council of minister, அதே மாதிரி அட்டார்னி ஜெனரல். சரியா? நாலு பேர் வந்து இந்திய ஆட்சி ஒன்றிய ஆட்சித்துறையில வந்து இருப்பாங்க யூனியன் எக்ஸிக்யூட்டிவ். அடுத்து உறுப்பு ஐம்பத்தி ரெண்டு ரொம்ப முக்கியமானது. இந்திய அரசமைப்பின் ஐம்பத்தி ரெண்டாவது உறுப்பு இந்தியாவிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும் என்கிறது. அப்ப ஆர்டிகல் பிப்டி டூ வந்து இந்தியாவுக்கு ஒரு பிரசிடென்ட் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றது ஆர்டிகல் பிப்டி டூ. அடுத்த ஆர்டிகல் பிப்டி த்ரீ என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி அதிகாரத்தை அவருக்கு அளிப்பதுடன் அவற்றை நேரடியாகவும் மறைமுகமாகவும் செயல்படுத்த வகை செய்கிறது. எக்ஸிக்யூட்டிவ், ஸோ யூனியன் எக்ஸிக்யூட்டிவ் சொல்றோம்ல, so executive power, union executive யாரு? பிரசிடென்ட் தான். அப்போ இந்த எக்ஸிக்யூட்டிவ் பவர் வந்து யாருக்கு இருக்கும்? பிரசிடென்ட் இருக்கும். அந்த அதை பத்தி சொல்றது ஆர்டிகல் பிப்டி த்ரீ. பிரசிடென்ட்னு ஒருத்தர் இந்தியாவில் வந்து இருக்கணும், பிரசிடென்ட் ஒருத்தர் இருக்கணும்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் பிப்டி டூ. சரி, இப்போ shall be president of India. So constitution வந்து பிரசிடென்ட்னு ஒருத்தர் இருக்குன்னு சொல்றது வந்து ஆர்டிகல் பிப்டி டூ. ஸோ இந்த executive power, president executive power இருக்குன்னு சொல்றது வந்து ஆர்டிகல் பிப்டி த்ரீ. அப்போ article fifty two fifty three president பத்தி பேசும். சரியா? அடுத்து இந்திய அரசமைப்பின் அறுபத்தி மூணு முதல் எழுபது வரையான உறுப்புகள் குடியரசு துணைத் தலைவரை பற்றியவை. அப்போ ஆர்டிகல் சிக்ஸ்டி, இந்த பிப்டி டூ பிப்டி த்ரீ நல்லா பார்த்துக்கோங்க. பிப்டி டூனா பிரசிடென்ட் இருக்கணும்னு பேசும், பிப்டி த்ரீ வந்து பிரசிடென்ட் எக்ஸிக்யூட்டிவ் பவரை பத்தி பேசும். அதே மாதிரி sixty three to seventy, article sixty three to seventy வந்து எதை பத்தி பேசணும்? வைஸ் பிரசிடென்ட்டை பத்தி பேசணும். நல்லா பார்த்துக்கோங்க. சரி, சிக்ஸ்டி த்ரீ டு செவன்ட்டி. அப்போ மூணு ஆர்டிகல் ரொம்ப முக்கியம். ஒன்று fifty two fifty three. Fifty டூன்றது president இருக்கணும்ன்றது பேசுறது, ஃபிஃப்டி த்ரீ எக்ஸிக்யூட்டிவ் பவர் ஆஃப் பிரசிடென்ட்டை பத்தி பேசுறது, article sixty three to six seventy வந்து வைஸ் பிரசிடென்ட்டை பத்தி பேசுறது. சரியா? அடுத்து ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன், மாநில தேர்தல் ஆணையம் ரொம்ப முக்கியமானது. ஸோ தேர்தல் ஆணையத்தை பத்தி நீங்க பார்த்திருப்பீங்க. ஓகே, தேர்தல் ஆணையம் three twenty four. So article three twenty ஃபோர்ல பார்ட் ஃபிஃப்டீன் கீழே பேசும். ஸோ பார்ட் பதினஞ்சு, பகுதி பதினஞ்சு, உறுப்பு முன்னூத்தி இருபத்தி நாலு கீழே எலெக்ஷன் கமிஷன் பத்தி பேசும். ஆனா இந்த மாநில தேர்தல் ஆணையம்ன்றது சென்னையில் உள்ள மாநில தேர்தல் ஆணையம் கூட்டாட்சி முறையின் அங்கம் இல்லை. இப்போ federal, it's not a part of federal system. So இதை நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கேட்கலாம். State election commission is not part of federal system. Federal சிஸ்டம்னா central state சேர்ந்து இருக்கிறது தான் ஃபெடரல் சிஸ்டம் சொல்லுவோம். சரி, சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷனை பத்தி படிப்பீங்களா? அதுதான். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா கூட்டாட்சி முறையின் அங்கம் இல்லைன்னு சொல்றாங்க. சரி, மாநில தேர்தல் ஆணையம் கூட்டாட்சி முறையின் அங்கம் இல்லைன்னு சொல்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நெகட்டிவா கொடுத்தா நீங்க தப்புன்னு நினைப்பீங்க, இது ஆக்சுவலா கரெக்ட். ஸோ பாலிட்டியை பொறுத்தளவு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் எப்பயுமே நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் எப்பயுமே மோஸ்ட்லி கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அதனால நல்லா பார்த்துக்கோங்க. மிச்ச சப்ஜெக்ட்ல நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பாக இருக்கும் மோஸ்ட்லி. ஆனால் பாலிட்டி பொறுத்தளவு நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ இந்த இது அதுக்கு வந்து இது எக்ஸாம்பிள். ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் வந்து ஃபெடரல் சிஸ்டத்துக்கு எக்ஸாம்பிள் இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் யார் யாருக்கு எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணு பார்த்தீங்கன்னா panchayat bodies, urban local bodies. சரியா? ஸோ எழு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு. ஸோ அரசியல் சாசன திருத்த சட்டங்கள் அடிப்படையில் சுயாட்சி அமைப்புகளுக்கும், அதாவது சுயாட்சி அமைப்புன்னா இது பஞ்சாயத்து நகராட்சி அமைப்புகள். ஸோ லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் இருக்குல்ல, ஸோ எல்எஸ்டின்னு சொல்லுவோம். லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட்ல பஞ்சாயத்துக்கும் முனிசிபாலிட்டிஸுக்கும் அர்பன் லோக்கல் முனிசிபாலிட்டிஸும் யார் எலெக்ஷன் நடத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நடத்தாது, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் தான் நடத்தும். இது நல்லா பார்த்துக்கணும். சரியா? அது வந்து சொல்றது seventy third seventy four. Seventy third வந்து பஞ்சாயத்தை பற்றி பேசும், செவன்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் வந்து முனிசிபாலிட்டி பற்றி பேசும். சரியா? அடுத்து ஸோ இது வந்து சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷனோட முக்கியமான ஒரு கமிட்டி, ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர்சி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வந்து ஃபார்ம் ஆயிருப்பாங்க. ராஜமன்னார் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வந்து கருணாநிதி அவர்கள் வந்து த்ரீ, இது வந்து டூ மெம்பர் கமிஷன். சரி, two member commission Rajamannar commission. இது பார்த்தீங்கன்னா சர்க்காரிய கமிஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இது வந்து புஞ்சி கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு. சரி, புஞ்சி கமிஷன் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு. அதே மாதிரி வெங்கடச்செல்லையா கமிஷன் ரெண்டாயிரம். ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு அறுபத்தொம்போது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஏஆர்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு, ராஜமன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, சர்க்காரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, புஞ்சி ரெண்டாயிரத்தி அஞ்சு, வெங்கடச்செல்லையா ரெண்டாயிரம். இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இது போன வட்டம் வந்து அரேஞ்ச் குரோனாலஜிக்கல் ஆர்டர். ஸோ காலவரிசைப்படி வந்து அரேஞ்ச் பண்ண சொன்னாங்க. ஸோ இது வந்து மேட்ச் the following கேட்குறது சான்ஸ் இருக்கு. சரியா? அடுத்து இந்த வெங்கடாச்சலையா கமிஷனும் அடிக்கடி தனியாக கேட்பாங்க tnpscல, இது நல்லா. அடுத்து ஸோ பார்ட் ஃபிஃப்டீன் நான் சொன்னேன் article three twenty four to three twenty nine ப பகுதி பதினஞ்சு வந்து இது டீல் பண்ணுது. சரியா? அடுத்து மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைக்கும் வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என இந்திய அரசமைப்பு ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் சொன்ன ஆர்டிகல் முன்னூத்தி இருபத்தி ஆறு வந்து எலெக்ஷனை பத்தி பேசும். அந்த எலெக்ஷன் வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா லோக்சபா, விதானசபா, ராஜ்யசபால வந்து every state shall be conduct adult of adult suffrage. வயது அப்போ பதினெட்டு வயசு தான் ஓட்டு போடுற வயசு. ஸோ இதுல வந்து நீங்க ஓட்டு போடணும்னு சொல்றது வந்து ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து. சரியா? அடுத்து which amendment act reduced voting age of Indian citizen from twenty one to eighteen? So எந்த அரசியல் திருத்த சட்டத்தின் மூலமாக இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது? ஸோ கேட்குறாங்க, நீங்க உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. சரியா? ஸோ தெரிஞ்சா இருபத்தொன்னுல இருந்து பதினெட்டு வயசு வந்து குறைச்சாங்க. ஸோ அந்த குறைக்கிற எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலமாக குறைச்சாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரியா? ஸோ இதனால பார்த்துக்கோங்க. முன்னாடி வந்து இருபத்தொன்னு இருந்துச்சு, இப்போ வந்து பதினெட்டு தான் இருக்கு. அதை எந்த அரசியலமைப்பு சட்டம் மூலமா குறைச்சாங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ தேர்தல் திருத்த திருத்த சட்டங்கள், சீர்திருத்தங்கள் தடை சட்டம். ஸோ அதை பத்தின கமிஷன் வந்து சொல்றாங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். எப்படி நம்மளுக்கு சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ல வந்து இந்த கமிட்டி வந்து பார்த்தோம், அதே மாதிரி இந்த எலெக்ஷன் ரிஃபார்ம்ஸ், எலக்டோரல் ரிஃபார்ம்ஸ் கமிட்டி வந்து ரொம்ப முக்கியம். தேர்தல் சீர்திருத்த குழுக்கள் ரொம்ப முக்கியம். சரி, தார்கந்த் குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, தினேஷ் கோஸ்வாமி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, வேரா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு, இந்திரஜித் குப்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இந்த மூணு இந்த இந்த நாலு குழு நல்லா பார்த்துக்கோங்க. தர்கந்த் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, தினேஷ் கோஸ்வாமி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஓரா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு, இந்திரஜித் குப்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. சரியா? அதுமாதிரி வீரப்ப மொழி ஆணையம் ரெண்டாயிரத்தி ஏழு. ஸோ இந்த இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. சரியா? இந்த அஞ்சு மட்டும் அடிக்கடி கேட்பாங்க. So Tarkhad Tarkhad committee, Dinesh Goswami committee, Vora committee, Indrajit Gupta committee, அது மாதிரி வீரப்ப மொழி கமிட்டி. சரியா? இந்த அஞ்சு கமிட்டி. ஸோ அஞ்சு கமிட்டி நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து ஸோ பஞ்சாயத்து ராஜ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பண்டிட் ஜவஹர்லால் நேரு ராஜஸ்தான் மாநிலம் நகவூரில் பஞ்சாயத்து ராஜுக்கான அடிக்கல்லை நாட்டினார். அப்ப பஞ்சாயத்து ராஜ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டயர் பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டத்தை என்ன பண்ணியிருப்பாங்க பாத்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி. அதுபடி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அக்டோபர் ரெண்டு வந்து பண்டிட் ஜவஹர்லால் நேரு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் நகவூரில் பஞ்சாயத்து ராஜுக்கான அடிக்கல்லை நாட்டினார்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ராஜஸ்தான் மாநிலம் நகவூர், அதை பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டு. ஸோ இதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கமிஷன் பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து போடுறோம். சரியா? அடுத்து three tier Panchayat Raj system. இது வந்து போன குரூப் ஃபோர்ல கேட்டாங்க, நடந்த குரூப் ஃபோர்ல கேட்டாங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்துல எலெக்டட் நாமினேட்டட் மெம்பர் இருப்பாங்க. அதே மாதிரி பஞ்சாயத்து யூனியன் கவுன்சில் எலெக்டட் மெம்பர் இருப்பாங்க. வில்லேஜ் பஞ்சாயத்துல எலெக்டட் மெம்பர்ஸ் இருப்பாங்க. கிராம சபா அப்படின்னா ஆல் ஓட்டர்ஸ் இன் வில்லேஜ். சரி, ஒரு கிராமத்தின் அனைத்து வாக்காளரும் இருக்கிறது வந்து கிராம சபால தான் இருக்கு. ஸோ இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து first commission for backward class community. So நாட்டில் இருக்கும் பிற்படுத்தப்பட்ட பிரிவின் மேம்பாட்டிற்காக முதல் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இந்த ஆணையத்தின் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா காக்கா கலேக்கர் அவர்கள். ஸோ இது ரொம்ப முக்கியம். இந்தியாவில் முதல் பிற்படுத்தப்பட்ட ஆணையம் ஆணையம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு காக்கா கலேக்கர் ஆஹ் தலைமையில் வந்து அமைச்சாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம். அது மாதிரி பிஜே கேர் அமைப்பு, பிஜே கேர் ஆணையம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் லாங்குவேஜ் கமிஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு அமைச்சிருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. சரியா? இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு காக்கா கலேக்கர், B J Kher official language commission வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. சரியா? அடுத்து ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்டல் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் மண்டல் குழு. அது வந்து இரண்டாவது பிற்படுத்தப்பட்ட ஆணையக்குழு. சரியா? மண்டல் குழு, இதை நல்லா பார்த்துக்கோங்க. இது இந்த மண்டல் குழு வந்து ஒரு கேஸ் நடந்திருக்கும். ஸோ அந்த கேஸுக்கு பேர் இந்திரா சகானி கேஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மண்டல் குழு வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா? ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மண்டல் தலைமையில் ஒரு குழு வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ இது இதுவுமே பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்தின் குழு தான். இது வந்து என்ன பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு சதவீத ஒதுக்கீடு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா இது ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி வி பி சிங் அரசாங்கம் ஒரு ஆணையின் மூலம் மண்டல ஆணையம் அறிக்கையின் பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு சமூகத்தில் பிற்படுத்தப்பட்ட ஒரு வகுப்பினருக்கான இந்திய அரசு பணியில் வழங்கியது. ஸோ இந்திய அரசு பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு இருக்குன்னு சொல்லிட்டு யார் விபி சிங் கவர்மெண்ட் வந்து அறிவிச்சாங்க. அப்ப இருபத்தி ஏழு சதவீத ஒது இடஒதுக்கீடு ரெக்கமெண்ட் பண்ண குழு வந்து மண்டல் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இது இந்த மண்டல் குழு வழக்கு பார்த்தீங்கன்னா இந்திரா சகானி வழக்கு. இதுதான் இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம். ஸோ எந்த கவர்மெண்ட்னா விபி சிங் கவர்மெண்ட். எல்லாமே முக்கியமான ஃபேக்ட்ஸ். சரியா? அடுத்து ஸோ இந்த இது பார்த்துக்கோங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஸோ இது முக்கியம், திராவிட கழகத்தின் தோற்றம் முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வந்து சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் வந்து உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நீதி கட்சி உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் வந்து தோற்றுவிச்சிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ராஜாஜியின் தலைமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ராஜாஜி வந்து முதல் அமைச்சரவை வந்து என்ன பண்ணியிருப்பார், உருவாக்கியிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இந்திய எதிர்ப்பு போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரொம்ப முக்கியம். சேலம் மாட்டா மாநாட்டில் நீதி கட்சி திராவிட கழகம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அப்ப நீதி கட்சி வந்து திராவிட கழகம் மாறினது சேலம் மாநாட்டில். சரியா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே முக்கியம். இது நம்ம இப்ப பார்த்த வரைக்கும் எல்லாமே முக்கியம். இது வந்து அடிக்கடி கேட்பாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மாநில சிறு மாநில மறுசீரமைப்பு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல வந்து ஆந்திர பிரதேசம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஆந்திர பிரதேச ஸ்டேட்டை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ அந்த ஆந்திர பிரதேச ஸ்டேட்டை உருவாக்க காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மொழி வாரியமும் ஸ்டேட்டை வந்து பிரிக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதுக்கு அடுத்து தான் ஃபர்ஸ்ட் அடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிஷன் வந்து வந்துடும். அதுக்கடுத்து எல்லாமே மொழி வாரியாக ஸ்டேட்டை வந்து பிரிச்சிருப்பாங்க. மொழி வாரியாக ஃபர்ஸ்ட் பிரிச்ச ஸ்டேட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மாநில மாநில மறுசீரமைப்பு சட்டம் மூலமா நிறைய இது வந்து பிரிச்சிருப்பாங்க. சரி, இது நல்லா பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரையின் தலைமையில் கீழ் திமுக அரசாங்கம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அண்ணாதுரை வந்து காலமாயிருப்பார். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல என்ன பண்ணியிருப்பார் பார்த்தீங்கன்னா அந்த மெட்ராஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, ஆஹ் தமிழ்நாடா மாத்திருப்பாரு. சரியா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மறுசீரமைப்பு சட்டத்தின் மூலமாக சென்னை மாகாணத்திலிருந்து மலையாள பகுதியில் கேரளாவிற்கும் தெலுங்கு மாநில பகுதிகளுக்கும் ஆந்திர பிரதேசம் கன்னடா பகுதிகள் மைசூர் மாநிலத்திலும் தரப்பட்டது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் சொல்லுவோம்ல, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மூலமா தரப்பட்டது. ஸோ அப்போ வந்து எதை யார் வந்து சீஃப் மினிஸ்டர் இருந்திருப்பாருன்னா முதலமைச்சர் காமராஜர் வந்து இருந்திருப்பார். சரி, எதனால பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்து சுயராஜ்ய தினம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பாரதியார் வந்து கொண்டாடிருப்பார். பாரதியார். சரியா? இது வந்து பிபின் சந்திரபால் வந்து விடுதலை ஆயிருப்பார் ஜெயிலிருந்து. ஸோ அவர் விடுதலை ஆனனால சுயராஜ்ய தினமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு கொண்டாடி இருப்பார். இதனால நான் வச்சுக்கோங்க. இவர் ஏற்பாடு செய்த வந்தே மாதரம், எந்தையும் தாயும், ஜெயபாரத் போன்ற பாரதியாரின் கவிதைகள் அச்சிட்டு இலவசமாக மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டன. ஸோ இது மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து ஸோ விவேகானந்தர் இவர் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் வந்து விவேகானந்தர் சீரனா சகோதரி நிவேதிதா, இவர் குருமுனி அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதியாரோட குருமுனி யாருன்னா நிவேதிதா. அவங்க நிவேதிதா யாருன்னா விவேகானந்தரின் சீடர். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு, இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் தேவை. விவேகானந்தர் சீடர் சீடரான சகோதரி நிவேதிதா தான் பாரதியாரின் குருமுனி அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வரைக்கும் பார்த்தா லெவன்த்து டுவெல்த்து பாலிட்டியோட இது வந்து பார்த்துட்டோம். சரி, பாலிட்டியோட Box Information பார்த்துட்டோம். ரொம்ப யூஸ்ஃபுல் இது. ஸோ உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்து பாலிட்டி வந்து கண்டிப்பாக கொஸ்டின் வந்து வந்துடும். ஸோ நான் இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாலும் உங்களுக்கு நிறைய கொஸ்டின் வந்து வந்திருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute TNPSC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.